அறிவான காகம். ஒரு காலத்துல ஒரு அழகான காட்டுல நிறைய அனிமல்ஸ் இருந்துச்சு. அதுல ஒரு காக்கா சுட்டெரிக்கிற வெயில்ல ஜாலியா ஊர் சுத்த போச்சு. அந்த காக்கா வெயில்ல சுத்தி சுத்தி வந்ததுனால அதுக்கு தாகம் எடுத்துச்சு. எவ்வளோ தேடி பார்த்தாலும் அதுக்கு தண்ணியே கிடைக்கல. அந்த காக்கா தண்ணிக்காக தேடி தேடி பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துக்கு போச்சு. அங்க ஒரு வீட்டு முன்னாடி அதுக்கு ஒரு பானை தெரிஞ்சுது. ஆனா அந்த பானையில தண்ணி ரொம்ப அடியில இருந்துச்சு. காக்காவுக்கு அந்த தண்ணி எட்டல. என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது காக்கா பக்கத்துல சின்ன சின்ன கற்களை பார்த்துச்சு. அத பார்த்ததும் அதுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. காக்கா ஒவ்வொரு கல்லா எடுத்து அந்த பானையில போட ஆரம்பிச்சுது. அப்படியே போட போட கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி மேல வந்துச்சு. மேல வந்த தண்ணிய காக்கா ஜாலியா குடிச்சிட்டு அதோட தாகத்தை தீர்த்துக்கிட்டு சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டே அந்த வானத்துல பறந்து போயிடுச்சு.